அனைவருக்கும் வணக்கம். இன்று காலையில் எனக்கு ஒரு பொலிந்த யோசனை தோன்றியது. நான் முகாமுக்கு செல்ல முடிவு செய்தேன். பாருங்கள், அது பபுள் வீடு. வெற்றுக்குடைய உள்ளே போடு. சரி, இது மிக குளிர்ந்ததாக இருக்கிறது. நான் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன். ஆம். வாவ், கென்னிக்கு ஒரு அழகான வீடு இருக்கிறதே. நானும் அங்கு வாழ விரும்புகிறேன். கென்னி, என்ன? என்னால் முடியாது. அது என் தங்கை ஹன்னா. மன்னிக்கவும், உங்களை போன்றவர்கள் இங்கே அனுமதிக்கப்பட மாட்டார்கள். அது மிக்க மரியாதை இல்லாத செயல். அதுவே நல்லது. நான் ஒரு வீடு மற்றும் சிறிய அறை கட்டினால் பரவசமாக இருக்கும். என்ன?
நான் உன்னை நேசி.
ஹன்னா, என்ன செய்கிறாய்? இது சாத்தியமே இல்லை. ஹன்னா, போய்விடு. இல்ல, நான் உன்னை உடனே விட்டுவிட மாட்டேன். அது உண்மை. ஆனால் நான் அவளை காணவில்லை என்றால் அவள் என்னை தொந்தரவு செய்ய மாட்டாள்.
ஹா, என் கண்களை பாருங்கள்.
ஆலோசனை. நான் ஒரு சுவரை கட்டி கொண்டிருக்கிறேன்.
அப்படிதான்.
பேட்டர். வணக்கம்.
ஆமா. மற்றும் ஒன்று இதோ.
ஒரு ஒரு கூரை நிச்சயம். ஆனால் நீங்களும் தெரியும், இது கொஞ்சம் இருண்டது.
இங்குள்ள
ஆகியுரசின் ஒளி தேவ. ஆம். அசாதாரணம். இவை மைன்கிராஃப்ட் கதவுகள் மற்றும் பிற கருவிகள். ஆச்சரியம்.
நான் என்னை காப்பாற்றி வருகிறேன்.
ஐயோ, அவள் இவ்வளவு சுலபமாக விட மாட்டாள். என் பொறுமை பற்றி முதலில் மோசம். என் சகோதரன் ஏன் இவ்வளவு கொடூரமாக இருக்கிறான்? நான் மீண்டும் முயற்சிப்பேன். ஓய், ஏதோ ஒன்றை நினைப்போம். எவ்வளவு எதிர்ப்புகள் இருக்கின்றன. தனியாக இருப்பது.
நான் சிந்தித்து பார்க்கிறேன். ஆஹா, நான் ஒரு சூழ்ச்சியான திட்டத்தை நினைத்துள்ளேன்.
இனி ஜினி, இந்த அழகிய இனிப்பு கேக்கை தவிர்க்க முடியாது. எல்லாம் வேலை செய்யும். இன்னும் எனக்கு ஒரு கயிறு வேண்டும். நான் அதை கொஞ்சம் இலையினால் மூடிவிடுகிறேன். அவர் கேக் எடுக்க விரும்பும் போது என்னுடைய கண்ணி வேலை செய்யும்.
நான் இங்கே இருக்கும்.
ஓ, ஒரு கேக். இது செம்ம குளிர். எனக்கு இது தேவை.
என் வாழ்க்கையிலிருந்து வெளியே போ.
மறந்துவிடு அந்த
கதவை கேட் பாப்போம்.
வீட்டுக்குள்ள போவேயாமா?
ஆஹா, நல்லா உண்டு. என்ன நடந்துகிட்டு இருக்குது? இது ஒரு கண்ணியா? அப்பா,
வணக்கம். எனக்கு ஒரு பிறகு இப்போது என் வலை அமைக்கிறேன். இப்போது ஹன்னாவின் வீடு. யாராவது எனக்கு உதவுங்கள்.
ஏய்,
யூனிகார்னும் நானும் ஏற்கனவே விசிறிகள் சேர்த்து விட்டோம். இந்த அழகான இளஞ்சிவப்பு துண்டை பாருங்கள்.
நன்றி.
ஆகையா எனக்கு மறுபடியும் அப்படி முடியுமானால்
ஆஹா,
அது கடினமாக இருந்தது. ஆனால் நான் கேக் அடைந்தேன்.
தயவு செய்து.
இப்போ அதை சாப்பிட்டு பார்க்கலாம்.
ஹவுடம்
சுவையா இருக்கிற.
ஓ,
ஆமா.
அதெல்லாம்
எப்படி ஹன்னாவை வெளியே கொண்டு வருவது என்று எனக்கு தெரியும்.
ஏய், கேக் யார் ஆர்டர் செய்தார்? நலமா நண்பரே? ஹன்னா என்பவரின் ஆர்டர்.
வாவ், அது கேக்கா? வாவ், நல்ல மதியம். இது மிக பெரியதுதான். இது என்னை போல் உயரமாக இருக்கிறது. ஒரு நிமிஷத்தில்.
எனக்கு எவரோ நினைவு வந்துவிட்டது. நீ மிகவும் உன்னுடைய மச்சான் போல இருக்கிறாய், அந்த நகைச்சுவையான மீசையோடு.
நான் கேக்கில் இருக்கிறேன். இங்கே இருக்கிறேன். என் வீட்டுல திரும்பி வந்துட்டேன். நான் உள்ளே உள்ளேன். நீ வெளியில இருக்கிறாய். இனிமேல் நீ இங்க வர முடியாது.
அவனுடைய மீசையை நான் அதை பின்னர் ஒட்டி வைக்கிறேன். விளக்கு ஒத்தடம் பொறுத்தது எப்படி?
நீங்கள் இதை எப்படி நாப்பட்டால் செய்வீர்கள்?
ஓடு. உன்னை பாரு, நீ ஒரு தோல்வியாளி.
இது டீலர்.
அவள் எங்கே?
ஆமாம்.
பார்ட்டியை ஆரம்பிப்போம். ஹானா, உனக்கு என்ன வேண்டும்? நான் சாக்லேட் கொண்டு வந்தேன். ஒரு சாக்லேட் பார் தரம் என் கூட என் வீட்டை விட மாட்டேன். ஒரு ஐஸ்கிரீம் கோன் தந்தால் எப்படி? இல்ல, ஐஸ்கிரீம் கூட வேண்டாமா?
நான் முடியாது.
நான் உனக்கு ஒரு பெரிய பை பிரிங்கிள்ஸ் கொடுத்தால் என்ன? ஆனால் நீ என்ன, உன்னிடம் ஒரு பெரிய பை பிரிங்கிள்ஸ் இருக்கிறதா? அது எனக்கு வேண்டும். நீ வீடு எடுத்துக் கொள்ளலாம். நான் சென்று சிப்ஸ் சாப்பிடுகிறேன். ஹூரே!
ஈ.
நான் இதற்கு காத்திருக்கிறேன்.
என்ன? அட இல்ல.
நீ என்னை ஏமாற்றினாய். தூங்கிடு என் செல்லம். என் யூனிகார்ன் போருங்கிடுகிறது. இனிய இரவு.
அரண்யத்தில் என்ன குளிர்! ஆனால் இதுவும் அச்சக்கரம்.
பயங்கரமாக.
சுற்றும் முழுவதும் பகிர்கள். ஒருவன் என்னை இங்கே உரிதின்றுவான். என்ன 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 நடந்து கொண்டிருக்கிறது? அங்கே யார்? என்ன?
இல்லை, இல்லை.
அம்மா, இது கெனி. என்ன வேண்டும்? தயவு செய்து. சரி, நான் திறக்கிறேன். உள்ள வா.
ஆஹா, நன்றி.
காட்டில் அவங்க என்ன ஹாம்பேர் சாப்பிட்டு விட்டாங்க. நான் அவனோட வாயில இருந்தேன். ஆனா நான் தப்பிச்சுக்கிட்டேன்.
நான் இப்போது ஒரு பார்வை எடுத்து பார்க்கிறேன். ஆஹா கென்னி, அது ஒரு புதர்தான். உண்மையா?
ஆனால் இதை அப்படி செய்வா.
அப்படியா? போவில் நாம் இங்கே சேர்ந்து இருக்கலாம். இங்கே விளையாடலாம். நான் ஒப்புக்கொள்கிறேன்.
பார்த்ததற்கு நன்றி. உங்களுக்கு பிடித்திருந்தால்
இந்த வீடியோவை பார்த்த பிறகு லைக் செய்து சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இங்கே மிகச் சுவாரஸ்யமான வீடியோக்கள் உள்ளன. உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் மற்றும் கருத்துக்களில் நீங்கள் இப்படிப்பட்ட வீட்டில் வாழ விரும்புகிறீர்களா என்று எழுதுங்கள்.
வெளியே
விரைவில் எங்கள் சேனலில் சந்திப்போம்.
போயிட்டு வரேன்.